அன்பு தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய மாற்றத்துக்கான தேர்தல். பணக்காரர்களுக்கும் ஏழைக்கும் நடக்கக்கூடிய சண்டை போர்க்களம், இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் நடக்கக்கூடிய சண்டை போர்க்களம், உரிமை இழந்த மக்களுக்கும் உரிமையை கையில் வைத்திருக்கக்கூடியவர்களுக்குமான சண்டை போர்க்களம். ஒரு சாமானிய மக்களும் அரசியலுக்கு போக முடியுமா போக முடியாதா என்று நடக்கக்கூடிய ஒரு யுத்தம் போர்க்களம். அப்படிப்பட்ட ஒரு போர்க்களமான சூழல்ல எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில காளியம்மாள் என்ற என்னை நிறுத்தி இருக்கிறார். நீங்கள் இதுவரை பல்வேறு வேட்பாளர்களை பார்த்திருப்பீங்க, பெரும் பணம் படைத்தவர்களை பார்த்திருப்பீங்க, அரசியல் செல்வாக்கு மிகுந்தவர்களை பார்த்திருப்பீங்க, அரசியல்வாதிகளின் வீட்டு வாரிசுகளை பார்த்திருப்பீங்க. ஆனால் அடிமை விலங்கை ஒடிக்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் போராட்ட தளத்திலிருந்து எப்படியாவது இந்த உரிமையற்ற மக்களுக்கான உரிமையை பெற்றுவிட மாட்டோமா, நாளைய மக்களும் போராடாத ஒரு நிலையை ஏற்படுத்த மாட்டோமா, இந்த மண்ணின் வளங்கள் மண்ணின் மக்களுக்கே கொடுத்து விட மாட்டோமா, எனது உரிமைகளை பாராளுமன்றத்தில் போய் முழங்கிவிட மாட்டோமா என்ற பெரும் பேராவலில் உங்களின் உதவியோடு உங்களில் ஒருத்தியாக உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் வந்திருக்கிறேன். நீங்க கேட்கலாம், இதுவரைக்கும் வென்று போன பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இல்ல நீங்க வந்தா என்ன பண்ணிட போறீங்க? இதுவரைக்கும் வென்று போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கட்சியை சார்ந்தவர்கள், சின்னத்தை சார்ந்தவர்கள், பணத்தை சார்ந்தவர்கள், அரசியலை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். நாங்கள் அடிமைகள். அந்த விலங்கை ஒழிக்க வந்த உங்களை போன்ற பிள்ளைகள், வீட்டு வாரிசுகள், ஒரு சாமானிய மக்களுக்கான அரசியலை சரித்திரமாக மேற்கொள்ள வேண்டும் என்ற மிக பெரும் கருத்திற்கு சொந்தக்காரர்கள். இவற்றையெல்லாம் சேர்ந்து இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யவும், மண் வளத்தை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லவும், நமது டெல்டா மாவட்ட மக்களின் குறிப்பாக தஞ்சை மண்டலத்தினுடைய மாபெரும் சொத்தாக இருக்கக்கூடிய காவிரி நதிநீர் உரிமையை மீட்டு இந்த மக்களுக்கு கொடுக்கவும், இந்த மண்ணில் மிக கேடான விடயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ONGC போன்ற நிறுவனத்தில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்கின்ற திட்டங்களை தடுத்து நிறுத்தவும், இந்த மண்ணின் மக்களுக்கான கல்வியை உறுதி செய்யவும், நல்ல மருத்துவத்தை தூய குடிநீரை உறுதி செய்யவும், எல்லோருக்குமான வாய்ப்புகளை உருவாக்கி தரவும் ஒரு மாபெரும் வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அரசியல் என்ன தீர்மானிக்குது? ஆண்களா இருந்தா இந்த ரெண்டு கட்சியும் ஒரு குவார்டர் ஒரு கோழி பிரியாணி 1000 ரூபாய் ஓட்டுக்கு பணம். எங்க அண்ணன் சொன்ன மாதிரி திமுக இந்த இடத்துல வந்து நின்று இருந்தா ஒரு மேடை போட்டு பேசிருக்கணும்னார். மேடை போட்டு பேசிருக்க மாட்டாங்கன்னு 4 பொண்ணை விட்டு டான்ஸ் ஆட விட்டுருப்பாங்க. That is Dravida model.
கருத்தியலை வைப்பதற்கு இங்க ஒன்றும் இல்ல. உண்மையிலேயே திமுக கருத்தை சொல்லித்தான் ஓட்டு போட்டிருக்கீங்க, இல்ல அண்ணா திமுக கருத்தை சொல்லித்தான் ஓட்டு போட்டிருக்கீங்கன்னா ரெண்டு கட்சியும் காவாயில தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு கருத்தும் இல்ல. இதுவரைக்கும் இந்த ஆட்சியாளர்கள் தான் மண்ணை கொள்ளையடித்தது, இந்த ஆட்சியாளர்கள் தான் மலையை உடைத்து வித்தது, இந்த ஆட்சியாளர்கள் தான் குளத்தை கொள்ளையடித்தது, ஆத்து நீரை உறிஞ்சி வித்தது. இந்த பக்கத்துல இந்த பகுதிக்கு அருகாமையில ஒரு டைல்ஸ் கம்பெனி, இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உறுதி செய்வேன்னு வந்தாங்க. வேலை செய்யறதெல்லாம் யாரு? வட மாநிலத்துக்காரவங்க வேலை செய்யறாங்க. இதை கேட்பதற்கு இங்க இருக்கிறவங்க யார் இருக்கா? அது திமுகவினுடைய பினாமி கம்பெனி. இத்தனைக்கும் என்னுடைய நிலத்தடி நீரை உறிஞ்சி என் மக்களுக்கான நிலவளத்தை பாதுகாக்காம விட்டு ஒரு தனியார் நிறுவனம் வாழ்ந்து கொண்டிருக்கு. அதை போய் நீங்க போராட போனீங்கன்னா வேற மாதிரி திருப்பி விட்டுறாங்க. அப்ப இங்க யார் போராட நிக்கிறா? யார் பேசுவதற்கு இருக்கிறா? காலா காலத்துக்கும் நாம் அடிமை. தமிழ் நாட்டை யார் ஆள விடணும்? தமிழ் மக்களுக்கான உரிமை என்ன? நம் நிலவளம் என்ன? நீர்வளம் என்ன? எதுவும் தெரியல. ஐயா ராமலிங்கம் இங்க ஜெயிச்சு போனாரு. எத்தனை முறை பாராளுமன்றத்துல அவர் இந்த பகுதியினுடைய பிரச்சனை குறித்து பேசியிருக்கிறார்? ஒரே ஒரு காணொலி காட்டுங்க, ஒரே ஒரு காணொலி காட்டுங்க. வருடத்துக்கு 5 கோடி ரூபாய் நிதி வாங்கியிருக்கார். 5 கோடி, 5 வருடத்துக்கு 25 கோடி ரூபாய். என்ன நலத்திட்டம் உங்க பகுதியில செய்யப்பட்டிருக்கு? அதிகபட்சமான ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுவாங்க, அதை தவிர வேற திட்டமே இல்லையா? ஒவ்வொரு இடத்துலையும் இந்த திமுகவும் காங்கிரசும் நமக்கு பெரிய துரோகம் விளைவித்திருக்கிறது. இந்த மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தவர்கள், இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்தவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் எப்படி வாக்கு செலுத்துறீங்க? எப்படி செலுத்துறீங்க? நம் வயிற்றுல மண்ணள்ளி போட்டவங்க, நம் கருவில் இருக்கிற குழந்தைய கத்தியால குத்தி வயிற்றுக்குள்ளே கொலை பண்ணவங்க, ஒரு கொலைகாரர்களுக்கு நீங்க எப்படி வாக்கு செலுத்துறீங்க? ஒரு விவசாய மண்ணுங்கிறது ஒரு பெத்த தாய்க்கு சமம். அந்த மண்ணை கூறு போட்டு அடி வரைக்கும் போய் அதுல இருந்து உறிஞ்சி கேஸை கொண்டு வராங்க. அந்த கட்சிகளை நாம் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்கிறோம், வாக்கு செலுத்தி வெல்ல வைக்கிறோம். இது வரைக்கும் இங்க இருக்கிற மக்களுக்கான வேலை வாய்ப்பை கேட்க மாட்டோம். அதையும் சேர்த்து தானே சொல்றேன். சொல்லிட்டு போறாங்க பாருங்க, பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு, அதை நான் கட்சியாவே நினைக்கிறது இல்லை, அதனால பேசுறது இல்லை. தமிழ்நாட்டுல அனாதையாக விடப்பட்ட ஒரு கட்சி. கூட்டணிக்கு யாராவது வாங்கல, யாராவது வாங்கல, யாராவது வாங்கல. இப்ப எங்க அண்ணன் பேசும்போது சொன்னார்ல, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் இருந்தது. நாம் தமிழர் கட்சி என்பது மாறி விவசாய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு. அதை ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. இந்த சீப்பை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா மாப்பிள்ளையோட கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்ற கதையா அந்த சின்னத்தை எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டாங்க. என்ன காரணம்? ஓட்டுக்கு பணம் கொடுக்காது தமிழ்நாட்டிலே 3வது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்கிறது. அதை ஒடுக்கிவிட்டு பாரதிய ஜனதா கட்சி உள்ள வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதனால அந்த சின்னத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. வைத்துக் கொள்ளுங்கள் என் அறிவார்ந்த பெருமக்கள், சிந்திய சிந்தனையாளர்கள், எங்கள் சின்னத்தை நாங்க கொண்டு போய் சேர்ப்போம், அதை புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இந்த சோழோர பெருநிலம் உலகத்துக்கெல்லாம் சோறு போட்ட விவசாய பெருங்குடி மக்கள் வாழ்கின்ற நிலம். கொஞ்சமாவது அரசியலை பாருங்க. நாம அரசியலை கவனிக்கவே இல்லை. எது அரசியல் நினைக்கிறோம்? ஒரு ஆட்சி அதிகாரம் நல்ல கல்வியை, தூய குடிநீரை தரணும், அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கணும், வீடுகள் கட்டி கொடுக்கணும், கழிவறை கட்டி கொடுக்கணும், நல்ல மருத்துவத்தை வழங்கணும், இது போன்ற விஷயத்தை தான் தரணும். ஆனா இந்த அரசாங்கம் என்ன தந்து கொண்டிருக்கு? பெண்களுக்கு 1000, பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாய் வாங்குறீங்க, ஏங்க அப்புறம் 9 குழுவுல கடன் எடுத்து வச்சிருக்கீங்க? 9 குழுவுல லோன் வாங்கி வச்சிருக்காங்க. மாசம் 1000 ரூபாய் வாங்கி தான் உங்க வாழ்க்கை சிறந்துருச்சே, எதுக்கு தனியார் குழுவுல லோன் எடுக்கிறீங்க என்றால் இந்த 1000 ரூபாய் எது ஒன்றையும் செய்திட முடியாது. இந்த 1000 ரூபாய் எங்க இருந்து வருது? சாராய வித்த காசுல இருந்தா வருது. நம்மகிட்ட இருந்தே காசை வாங்கி நமக்கே திருப்பி கொடுக்குறாங்க. ஒரு காலத்துல பாட்டில வித்தாங்க, இப்ப வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க குடிச்ச பாட்டில கொண்டு போய் திருப்பி கொடுத்தா 10 ரூபா கொடுக்குறாங்களா? எப்படிப்பட்ட ஒரு போக்கு பாருங்க. ஆனா இதையெல்லாம் கேட்டும் கேளாமல் போகிறோம். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள், கஞ்சா பரவிடுச்சு. படிக்கிற பிள்ளை பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து குடிக்கிறான், போதைப் பொருள் போடுறான். என்ன பண்ண போறீங்க? உணவுப் பொருள் நஞ்சாச்சு, வாழ வழி இல்லாத மக்களா மாறி போயிட்டோம். விவசாயம் போயிட்டு போகிறது, தண்ணி வரல, எதுவுமே இல்லை. ஆனாலும் இந்த ஆட்சியாளர்கள் நாங்க மிகப்பெரிய ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டோம், இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் என்று பேசுறாங்க. பெண்களுக்கான அதிகாரம் கிடைக்கப்படலை. இன்னும் படிச்ச பிள்ளைங்க வேலை கிடைக்காம சென்னையிலையும் பெங்களூர்லயும் போய் தனித்து கஷ்டப்படுறாங்க. பல பேர் கர்ப்பமான மனைவியை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போறாங்க. எதுக்கு? இங்க நல்ல ஆட்சி அதிகாரம் இருந்தா ஏன் என்னோட இளைஞர்கள் வெளிநாட்டை தேடி ஓடணும்? அந்த நாட்டுக்கெல்லாம் போய் பாருங்க. படித்தவர்களுக்கு வேலை கொடுக்குறாங்க, நல்ல கல்வி கொடுக்குறாங்க, தூய குடிநீர் கொடுக்குறாங்க, நல்ல மருத்துவம் கொடுக்குறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி அடுத்த நாட்டுல இருந்து வர்றவங்களுக்கும் வேலை கொடுக்குறாங்க. இங்க சொந்த மண்ணின் மக்களுக்கு வேலை கொடுக்க முடியல. ஆனா நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள், எண்ணற்ற தொழிற்சாலைகள் இருக்கு. இங்க விளையிற வேர்க்கடலைக்கு இங்க ஒரு பெரிய கடலை என்ன உற்பத்தி ஆலை போட்டோம்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு முழுமைக்கும் பல இடங்களுக்கு இங்கிருந்து எண்ணெய் உற்பத்தியை செய்ய முடியுமா முடியாதா? அதற்கான ஒரு நிறுவனத்துல குறைஞ்சது ஒரு 200 பேர்ல இருந்து 300 பேருக்கு வேலை தர முடியுமா முடியாது? கீரை வளர்ப்பு, தோட்டப்பயிர்கள் வளர்ப்பு, காய்கறிகள் வளர்ப்பு, பெரிய உழவர் சந்தை, எப்படிப்பட்ட ஒரு விடிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஆனா எது ஒன்றும் நடக்கலையே சாலியமங்கலத்துல. என்ன மாதிரி இருக்கு? போன ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் என்ன மாறுபாடு? போன நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் என்ன மாறுபாடு? எதுவும் மாறல.
மக்கள் மாறாமல் எது ஒன்றும் மாறாத. அருமை சொந்தங்களே, நீங்கள் என்னைக்கு காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்த துணிகிறீர்களோ அது வரைக்கும் இந்த மண்ணு உருப்பட போறதே இல்லை. உங்கள் பிள்ளைகள் உங்கள் கண் முன்னாலேயே செத்தொழிகின்ற நாள் நம்ம வந்துகிட்டே இருக்கு கிட்ட. நமக்கு அதிகாரம் இல்லைங்க. எளிய மக்கள்லாம் அதிகாரம் பெறவே முடியாது. திமுக ஒரு சீட்டு எம்பி சீட்டு வாங்கினா 50 கோடி ரூபாய் காசு கொடுக்கணும். தேர்தலுக்கு 50 கோடி ரூபாய் செலவு பண்ணணும். 100 கோடி ரூபாய் செலவு பண்ற ஒரு ஆளு ஒரு வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் தான் அவருக்கு திட்டமே. 5 வருஷத்துக்கு 25 கோடி ரூபாய் தான் அவருக்கு காசே வரப்போகுது. ஆனா 100 கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. இந்த காசை எங்க இருந்து எடுப்பாங்க? இது போன்ற சாலை போடுவதிலிருந்து தான் திருடுவாங்க. நமக்கு குளம் வெட்ட வர காசு, நதியை சுத்தம் பண்ண வர காசு, ஆத்தை தூய்மைப்படுத்த வர காசு, இது எல்லாவற்றையும் தான் கொள்ளையடிப்பாங்க. மணல் கொள்ளை தான் அடிப்பாங்க. எல்லாவற்றிலும் கொள்ளை நடக்கும். அப்படி கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சுதான் அண்ணன் செந்தில் பாலாஜி உள்ள இருக்கிறார். அண்ணன் தங்கம் தென்னரசு உள்ள போக தயாரா இருக்கிறார். அடுத்தது இன்னும் பொன்முடி தயாரா இருக்கிறார். அவருடைய குடும்பத்தார் தயாரா இருக்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட 13 அமைச்சர்கள் ஊழல் வழக்குல இருக்கிறாங்க. அதிமுக ஒன்றும் சளைத்தது அல்ல. அதிமுகவும் இதே போன்று ஊழல்வாதிகளால் தான் சிதையுண்டு. மீண்டும் மீண்டும் இந்த மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பவர்களுக்கு, இந்த திருட்டு கூட்டங்களுக்கு வாக்கு செலுத்தி விட்டு எனக்கு அது மாறல, எனக்கு தண்ணி வரல, எனக்கு விவசாயம், எனக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா எப்படி மாறும்? நாங்கள் ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம். உங்களுக்காக முழுமையாக உழைக்க, மக்களுடைய வரி பணத்தை மக்களுக்கே செலவு செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாங்கள் வந்தால் இங்க இருக்கிற பகுதியில இளைஞர்களுக்கான நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில வேலை வாய்ப்பு, பெண்களுக்கான பாதுகாப்பு, அவ உள்ளூர் கிராமப்புறம் சார்ந்த வேலை வாய்ப்பு, இங்க இருக்கக்கூடிய மண் வளம் காப்பாற்றப்படும், நீர்வளம் காப்பாற்றப்படும். இந்த ஹைட்ரோ கார்பன், ONGC, methane இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்படும். இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எப்படி அறிவுறுத்தப்பட்டதோ அதே போன்று உண்மையிலேயே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கும். இங்கே அடிப்படை வசதிகளுக்கு நீங்கள் அல்லாட வேண்டிய சூழ்நிலை இனிமேல் இருக்காது. சாமானிய மக்களும் போய் சட்டத்தை ஏற்றணுங்க. அதுக்கு பேர் தான் ஜனநாயகம். இல்லை என்றால் அது பணநாயகம் தான். ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க. நான் பல முறை வந்துட்டோம். இதுவரைக்கும் வந்து நிற்கக்கூடிய வேட்பாளர் யாரு, அவரோட பின்புலம் என்ன, அவர் எவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, அது உண்மைதானா இல்ல எதுவும் மறைச்சிருக்காரா, அவர் மீது என்ன வழக்கு இருக்கு, என்றைக்காவது பார்த்திருக்கோமா? இது எவ்வளவு பெரிய துரோகம் இந்த மண்ணுக்கு செய்யக்கூடியது. பார்த்ததே கிடையாது. நாளா இதுக்கு முன்னாடி 2 தேர்தலில் போட்டிட்டேன். இது 3வது தேர்தல். அந்த 2 தேர்தலையும் நான் மக்களுக்காக போராடி வழக்கு வாங்கியிருந்தேன். அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடி வழக்கு வாங்கியிருந்தேன். கை குழந்தையோட வழக்கு வாங்கியிருந்தேன். எண்ணூர் அனல் மின் நிலையம், பரங்கிப்பேட்டை அனல் மின் நிலையம், ராமநாதபுரம் உப்பூர் அனல் மின் நிலையம், தூத்துக்குடி அந்த கூடங்குளம் அணுமின் நிலையம், தூத்துக்குடியில இந்த ஸ்டெர்லைட் ஆலை, இங்கேயும் கதிராமங்கலம் இந்த ONGC போராட்டம், ஹைட்ரோ கார்பன் போராட்டம், இத்தனை போராட்டங்கள்ல பங்கு கொண்ட என்ன புறக்கணிச்சாங்க. காரணம், நான் ஏழை, நான் ஓட்டுக்கு பணம் தரல.
நீ போராடினா என்ன, போராடி போனா என்ன, எங்களுக்கு தேவை காசு, எங்களுக்கு தேவை கோட்டர், எங்களுக்கு தேவை கோழி பிரியாணின்னு கடந்து போனீங்க. ஆனாலும் இன்று வரை என் மண்ணின் மக்களுக்காகத்தான் என் வாழ்நாள் முழுவதும் என்று இவர்களுக்காகவே கத்திச்சாவும் என்று கத்தி கொண்டிருக்கிறோம். ஆனா எனக்கு எதிராக நின்னாங்க இல்ல, அவங்க மணல் கொள்ளை அடிச்சவங்க, ஆள் கடத்தல் பண்ணவங்க, கொலை வழக்கு உள்ளவங்க, கொள்ளை வழக்கு உள்ளவங்க, மக்கள் பணத்தை திருடினவங்க, ஏன் பாலியல் வன்கொடுமை உள்ள ஆட்களுக்கு கூட நீங்க வாக்கு செலுத்தி வெளில வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எவ்வளவு வைத்தறிச்ச. கேட்டா என்ன சொல்றீங்க? நான் கட்சியை பார்த்து ஓட்டு போட்டேன், நான் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டேன், நான் இலவச திட்டங்கள் அறிவிச்சாங்க ஓட்டு போட்டேன், நான் காசு கொடுத்தாங்க ஓட்டு போட்டேன், என் சாதிக்காரர்னு ஓட்டு போட்டேன், என் மதத்துக்காரர்னு ஓட்டு போட்டேன். யாராவது ஒருத்தர் இவர் நமக்கானவர் தானா, நம்ம பிரச்சனையை போய் நாடாளுமன்றத்துல பேசுவாரா, நம்மளை பத்தி விவரம் தெரியுமா, சரி வெற்றி பெற்று போன பிறகு அவர் வீட்டுக்கோ அலுவலகத்துக்கோ போனா என்னை மதிச்சு ரெண்டு வார்த்தை பேசுவாரா, தேர்தல் வரும்போது என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற ஒருத்தர் அடுத்த படியா நான் போகும்போது என் வீட்டுல வந்து தண்ணி குடிப்பாரா, எதையாவது யோசிச்சுமா? எதுவுமே யோசிக்கல. இந்த தேர்தலாவது ஒரு பெரும் வாய்ப்பா எடுத்துக்கொண்டு ஒரு சாமானிய மக்களும் அவங்களுக்கான சட்டத்தை வகுக்கணும். அந்த மக்கள் இந்த மாதிரி போராட்ட தளத்துல இருக்கிறவங்களும் இந்த மக்களுக்கான அரசியலை செய்ய நினைக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில எங்களுக்கு இன்னும் 2-3 நாள்ல சின்னம் கொடுத்துருவாங்க. எவ்வளவு நெருக்கடி பாருங்க. இந்த இப்பவே இங்க நின்றுட்டு இருந்தேன், ஒரு அண்ணன் வந்து உங்களோட செலவுக்கு வச்சு எங்கன்னு காசு கொடுத்துட்டு போறாங்க. இந்த காசை எடுத்து தான் நாங்க ஒரு 10,000 துண்டறிக்கை அடிப்போம். இந்த காசை எடுத்தா ஒரு வண்டிக்கு 2 வண்டிக்கு வாகனத்துக்கான எரிபொருள் போட்டுட்டு போவோம். இப்படித்தான் நாங்க எங்களோட வாழ்க்கையே பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மக்கள் பணத்தை எடுத்து சாப்பிடணுன்ற அவசியம் எந்த காலத்திலும் வந்துடாது. அதனால்தான் இந்த தளத்துல நிக்கிறோம். எல்லாரும் பேசுவாங்க, நீங்க கூட்டணி வச்சா ஜெயிச்சிடலான்னு. ஒரு கட்சி 400 கோடி கூட்டணினாலும் கொடுக்க தயாரா இருக்கும், ஒரு கட்சி 500 கோடி கூட்டணிக்குனாலும் கொடுக்க தயாரா இருக்கும். ஆனா எங்க அண்ணன் மேடையிலே உட்கார வச்சு இவன் தான் மணல் கொள்ளை அடிச்சவன், இவன் நல்லவன் கிடையாதுன்னு பேசி விட்டுருவார். ஆமா, அப்படித்தான் சொல்லுவார். ஏன்னா நாங்க வந்து நல்ல அரசியலை, தூய்மையான அரசியலை, நேர்மையான அரசியலை, லஞ்சம் ஊழல் இல்லாத அரசியலை செய்ய விரும்புறோம். அதனால வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க, எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ஆண்டாண்டு காலம் நம்மளை ஏமாத்தி வச்சதெல்லாம் போதும். இந்த ஒரு முறை விழித்துக் கொள்ளுங்க. எங்களுக்காக வேண்டாங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக வாக்கு செலுத்துங்க, உங்களுக்காக வாக்கு செலுத்துங்க. நான் இந்த மண்ணில இருந்து என்ன போய் நாடாளுமன்றத்துல பேசுறேன் பண்றேன்றதை நீங்க பாருங்க. ஒருவேளை இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள என்னுடைய வேலை உங்களுக்கு திருப்திகரமா இல்ல, இந்த பொண்ணு சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணா பண்ணிட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, யாராவது ஒருவர் பொதுவெளியில் நின்று கேட்டாலும் எனது பதவியை ராஜினாமா செய்யறேன். யார் வேணாலும் பதிவு பண்ணி. ஒரு இடத்துல 1 ரூபாய் மக்கள் பணத்தை நாங்க எடுத்துட்டோம், இந்த இடத்துல இந்த வேலையை செய்யறேன்னு சொல்லிட்டு நான் செய்யாம போயிட்டோம் நீங்க சொல்வீர்களே, ஆனால் எங்கள் பதவியை துச்சமான நினைச்சு தூக்கி போட்டு நாங்க அதோட பொது வாழ்க்கைக்கே வராம நான் போயிடுறேன். பெரிய கனவோடு வந்து நிக்கிறோங்க, எதையாவது மாத்திர முடியாதான்னு வந்து நிக்கிறோம். வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாருங்க.
எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman எல்லாரும் பேசிட்டு கடந்து போனாங்க. எல்லாரும் பேசிட்டு ஆணும் பெண்ணும் சமம், ஆணுக்கு பெண் சமம் அப்படி. ஆனா எங்க அண்ணன் மட்டும்தான் ஆணும் பெண்ணும் சமம்னு கிட்டத்தட்ட 40 தொகுதியில 20 பெண்கள், பாதிக்கு பாதி ஒரு மனுஷன் கொடுத்து, சாதாரண வீட்டு குடும்ப பெண்கள், படித்தவர்கள், மருத்துவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையா தேடி தேடி எடுத்த விவசாய பெருங்குடி மக்கள், எந்தெந்த மக்கள் எல்லாம் இதுவரைக்கும் உரிமை மறுக்கப்பட்டு வேட்பாளராக நிற்க முடியலையோ அவங்களையெல்லாம் தேடி கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறார். இதை விட இன்னொரு அரசியலை நீங்க எப்ப பார்க்க போறீங்க? காமராஜர் எல்லாம் புகழ்ந்து பேசுறீங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னா, அந்த அரசியல், அந்த நேர்மை வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்க. எளிய மக்களுடைய அதிகாரம் வெல்லட்டும். என்றைக்கு இந்த சோழ தேசத்தினுடைய கொடி பல நாடுகளுக்கும் போய் பறந்ததோ அதே போன்று டெல்லியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தின் வாசலிலும் பறக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.